அன்பார்ந்த Pudugai Express உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் நெறியாளர் வடிவேலு. இன்று அரசியல் அறிவோம் நிகழ்ச்சியில் வழக்கறிஞரும் அரசியல் விமர்சகருமான திரு ஜெகன் சார் அவர்கள் நம்மளுடன் இணைந்துள்ளார். வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
சார், இன்று செவிலியர்கள், மருத்துவத்துறையில் பணியாற்றக்கூடிய செவிலியர்கள் கடந்த சில தினங்களாக போராட்டம் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இது எதனால இந்த போராட்டங்கள் வலுப்பெற்று நடந்து கொண்டிருக்கிறது? இதற்கான முடிவை என்னதான் அறிவிக்க காத்திருக்கிறது தமிழக அரசு?
சமீபத்தில் தமிழ்நாடு முழுவதும் ஒரு பரபரப்பான செய்தியா இது வந்துச்சுன்னே கூட சொல்லலாம். மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைகள்ல பணி செய்யக்கூடிய ஒப்பந்த செவிலியர்கள் எல்லாருமே அவங்க போராட்ட களத்திற்கு எங்களுக்கு பணி நிரந்தரம் செய்யணும் அப்படின்ட்டு பல்வேறு வகையான கோரிக்கைகளை முன் வச்சு போராட்ட களத்திற்கு அவங்க போராடினாங்க. அதை நம்ம எல்லாருமே பார்த்தோம். ஜெயலலிதா அம்மையார் அவங்களுடைய ஆட்சி காலத்துல 14, 15 அந்த காலகட்டங்கள்ல இந்த ஒப்பந்த பணியாளர்கள் ஃபுல்லாவே எடுக்கிறாங்க. அதுல ஏற்பட்ட ஒரு குளறுபடி தான் இந்த போராட்டத்துக்கு ஒரு காரணம்.
இந்த செவிலியர்கள் கொரோனா காலத்துல உண்மையில் சொல்ல போனா மக்களுக்கு ஒரு பெரிய கடவுளாகவே தான் பார்க்கப்பட்டாங்க அப்படின்னு சொல்லணும்.
ஆமா, கண்டிப்பா கண்டிப்பா.
ஓகேங்களா? அப்படி இருக்கிறவங்களுக்கு இந்த பணி நிரந்தரம் செய்து கொடுக்கறதுல ஏன் இவ்வளவு பிரச்சனைகளை ஏற்படுத்தி கொடுக்குது இந்த தமிழக அரசு அப்படிங்கிறத தெரியப்படுத்த முடியுமா சார்?
இப்ப தெளிவா சொல்லணும் அப்படின்னாக்க, அதிமுக ஆட்சி காலத்துல, குறிப்பா முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா அவர்களுடைய ஆட்சி காலத்துல 2014-15 ஒப்பந்த செவிலியர்களை அறிமுகம் செய்யறாங்க புதுசா. அதற்கு முன்னாடி செவிலியர்கள் முறையாக பணி நிரந்தரமா தான் எடுத்துக்கிட்டு இருந்தாங்க. பர்மனன்ட் ஜாப்பா இருந்தவங்களை அதுக்கப்புறம் எடுக்கக்கூடியவங்களை ஒப்பந்த அடிப்படையில எடுக்கிறாங்க. இப்ப தமிழ்நாட்டுல 17,000 பேர் செவிலியர்கள் பர்மனண்டா இருக்கிறாங்க. இப்போ ஒப்பந்த அடிப்படையில 13,000 பேர் டெம்பரரியா வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இப்போ என்னன்னு பார்த்தாக்க, போன பீரியட்ல இருந்த முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கொரோனா காலத்துல அவசர தேவைக்காக மறுபடியும் ஒப்பந்த பணியாளர்களா செவிலியர்களை அவசரத்துக்கு எடுத்தாங்க. இது எல்லாமே பார்த்துக்கிட்டோம் அப்படின்னாக்க அவங்கள பணி நிரந்தரம் செய்யல. தற்சமயத்துக்கு ஒரு 18,000 சம்பளத்துக்கு ஒரு டெம்பரரி கணக்காகவே அவங்கள பர்மனண்டா வேலை பார்க்குறவங்க அளவுக்கு அந்த செவிலியர்களுக்கு ஈடாக இந்த பணியாளர்களையும் வேலை வாங்கக்கூடிய ஒரு நிலைமை மருத்துவமனைகள்ல, மருத்துவக் கல்லூரிகள்ல வந்து நீடிச்சிச்சு. பல்வேறு வகையான சிரமங்களை தாண்டி தான் அவங்க வந்து பணியில வந்து இருந்தாங்க. அவங்களுடைய குற்றச்சாட்டுகள் வந்து என்னென்ன இருக்கு அப்படின்னாக்கா, இப்ப மகப்பேறு காலங்கள் எல்லாம் வந்து சரியா லீவு கிடைக்காம, அவங்களுக்கு சரியா ஓய்வு எடுக்க முடியாத சிக்கல்கள், அவங்க போய் அந்த 18,000 சம்பளத்தை வச்சுக்கிட்டு குடும்பத்தை நடத்த முடியாத சிரமத்துக்கெல்லாம் அவங்க வந்து ஆளாயிருக்கிறாங்க. இதெல்லாம் ஒரு குற்றச்சாட்டா வச்சுதான் எங்களையும் வந்து நீங்க நிரந்தரம் செய்யணும் அப்படிங்கிற தமிழ்நாடு அரசுக்கு வந்து கோரிக்கையா வச்சு போராட்டம் வந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க சார்.
Okay sir. இப்போ இது வந்து ஆளும் திமுக அரசு வந்து இப்போ 2021ல இருந்து இப்போ ஆட்சி பண்ணிட்டு இருக்குது. இந்த போராட்டமானது வந்து இப்போ ஆளும் திமுக அரசை எதிர்த்து தான் அந்த போராட்டம் வந்து நடத்திக்கிட்டு இருக்காங்க. இது வந்து இப்போ கிட்டனன்ஸ்ல கொஞ்ச நாளா நடத்திக்கிட்டு இருக்காங்களா, இல்ல இது திமுக அரசு வந்ததுல இருந்தே இந்த போராட்டம் வந்து நடந்துகிட்டு இருக்காங்களா சார்?
அப்படி சொல்லிட முடியாது. திமுக ஆட்சி காலத்து வந்ததுல இருந்து அவங்க போராட்டம் பண்றாங்க அப்படின்னு சொல்ல முடியாது. பொதுவாக அரசு வேலை பார்க்கக்கூடிய ஒவ்வொரு துறை சார்ந்து பல்வேறு கோரிக்கைகளை வச்சுக்கிட்டு அவங்கவுங்க சங்கம் வச்சிருக்காங்க. அந்தந்த சங்கங்கள் சார்பா பல்வேறு வகையான கோரிக்கைகளை வச்சு ஒரு அடையாள போராட்டம் வந்து நடத்துவது, அவங்க வந்து சில பேர் வந்து முன்னெடுத்து கொண்டு போறாங்க, அரசினுடைய கவனத்திற்கு அதை கொண்டுட்டு போறாங்க. ஆனா செவிலியர்களுடைய போராட்டம் வந்து ஒரு 4 மாதங்களாக வந்து போராட்டம் வந்து பல்வேறு கட்ட தொடர் போராட்டமாக வந்து இருந்துச்சு. இப்ப குறிப்பா வந்து சமீபத்துல ஒரு 7 நாள் இந்த போராட்டம் வந்து தீவிரமா வந்து நடத்தப்பட்டுச்சு. சென்னை போன்ற தலைநகரங்கள்ல வந்து செவிலியர்களை வந்து கைது செஞ்சாங்க. கைது செஞ்சு திருமண மண்டங்கள்ல வந்து வைக்கப்பட்டு அதெல்லாம் வந்து ஒரு பெரிய செய்தியாக வந்துச்சு. அதை வந்து தமிழ்நாடு அரசினுடைய கவனத்துக்கு போயிட்டு இப்போ பல்வேறு விதமான ஒரு ஆலோசனையில வந்து அரசு வந்து இருக்கு.
Okay sir. இந்த செவிலியர்கள் வந்து இப்போ கிட்டனான்ஸா நீங்க சொல்ற மாதிரி ஷார்ட் பீரியட்ல தான் போராட்டம் பண்றாங்க அப்படிங்கிற, இது யாரோட தூண்டுதல்ல போராட்டத்தை பண்ணோம்னா கடைசி நேரத்துல ப்ரெஷர் பண்ணியாச்சு இந்த செவிலியர்களுக்கான பணி நிரந்தரத்தை வந்து வாங்கிடலாம் அப்படிங்கிற ஒரு முயற்சியில இது பண்றாங்களா, இல்ல இதை ஸ்டார்டிங்ல இருந்தே பண்ணியிருந்தா கூட சரி, நான் உங்க ஸ்டார்டிங்ல இருந்தே பண்றாங்கன்னு நம்ம ஏத்துக்க முடியும். இப்ப திடீர்னு பண்ணி இது பண்றதுனால அரசு முடிய போறதுனால இதை பண்ணி பணி நிரந்தரம் பண்ணிடுவோம் அப்படிங்கிற ஒரு முயற்சியில ஈடுபட்டிருக்காங்களா?
ஒவ்வொரு துறை சார்ந்தும் பல்வேறு கோரிக்கைகள் வந்து இருக்கத்தான் செய்யுது. அதை வந்து அவங்கவுங்க சங்கத்தின் மூலமாக, போராட்டத்தின் மூலமாக அரசினுடைய கவனத்துக்கு கொண்டு வந்துட்டு தான் இருக்கிறாங்க. இப்போ இவங்களுடைய சுமைகள், தேவைகளை வந்து மையமா வச்சுதான் போராட்டம் நடத்துறாங்க. இப்ப தேர்தல் நேரம் வந்திருக்கு. தேர்தல் நேரத்துல இப்படி ஒரு அரசுக்கு வந்து ஒரு நெருக்கடியை கொடுத்தா இது வந்து நம்மளை வந்து நிரந்தரம் பண்ணுவாங்களா, அந்த கோரிக்கைகள் வந்து பரிசீலனை செய்யப்படுமா யாராவது தூண்டுதல் இருக்குமா, எதிர்கட்சிகள் தூண்டுதல் இருக்குமா அப்படிங்கிற மாதிரி நீங்க வந்து கேட்குறீங்க. அப்படி இருக்கிறதுக்கு கூட ஒரு வகையான வாய்ப்பு இருக்கு.
ஏன்னா சார், இப்ப 5 வருஷமா அவங்க வந்து நடத்திட்டு இருக்காங்க இந்த அரசு வந்து.
ஆமா ஆமா,
அப்படிங்கிற ஸ்டார்டிங்ல இருந்தே இவங்க பண்ணியிருக்கலாம்.
தாராளமா பண்ணியிருக்கலாம்,
அது இந்த அரசு முடிய போற அந்த காலகட்டத்துல பண்ணாதான் இந்த நெருக்கடி அவங்க சமாளிக்க முடியாம மக்கள் மத்தியில உங்களுக்கு வந்து ஒரு அவப்பேரை ஏற்படுத்துற ஒரு விதமா பண்ணோம்னா தான் நம்மளை வந்து பணி நிரந்தரம் செய்வாங்க அப்படிங்கிற ஒரு எண்ணத்துல தானே அதை பண்ண மாதிரி தெரியுது.
இருக்கலாம். அப்படி வந்து நம்ம ஒரு கருத்து வந்து நம்ம வச்சாலும் போராட்டம் பண்றது வந்து ஒரு குறையா சொல்ல முடியாது.
ம்.
அவங்களுடைய தேவை இருக்கு, அவங்களுடைய பிரச்சனைகள் இருக்கு. அதை வந்து இந்த நேரத்துல தான் போராடணும், இப்படித்தான் போராடணும் அப்படிங்கிற ஒரு வரையறைகள் வந்து இல்லை. அப்படிங்கிற போது அவங்களுடைய தேவையை வந்து அரசினுடைய கவனத்திற்கு வந்து கொண்டுட்டு வராங்க. ஆக மொத்தம் அவங்களுடைய கோரிக்கைகள் வந்து வெற்றி அடையணும். தேர்தல் நேரத்துல கொண்டுட்டு போனா அது இவங்க நிறைவேற்றுவாங்க அப்படிங்கிற அவங்க வாழ்வாதார பிரச்சனை தானே, அவங்களுடைய பிரச்சனைகளை தானே அரசினுடைய கவனத்துக்கு கொண்டு வராங்க.
கண்டிப்பா. மக்கள் நல்வாழ்வுத்துறை மற்றும் சுகாதாரத்துறை அமைச்சர் மா. சுப்பிரமணியன் அவர்கள் வந்து இன்னைக்கு அறிக்கை விட்டிருக்கிறாரு. செவிலியர்கள் அவங்களோட போராட்டத்தை வந்து நாங்க வந்து ஏத்துக்கிறோம், சில நிபந்தனைகளோட நாங்க மறுபரிசீலனை செய்து பணி ஆணை வழங்குறதுக்கு உத்தரவிடுறோம்னு சொல்லியிருக்காங்க. அது எதன் அடிப்படையில அவர் உத்தரவிடுற மாதிரி இருக்கிறாங்க சார்?
மாண்புமிகு சுகாதாரத்துறை அமைச்சர் அவர்கள் வந்து தொடர்ந்து இப்ப 7 நாளா வந்து செவிலியர்கள் வந்து தமிழ்நாடு முழுவதும் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைகள்ல பணியை வந்து தொடர்ந்து உண்ணாவிரத போராட்டம், அறவழி போராட்டங்களை வந்து கடுமையா தொடர்ந்ததுனால இது தமிழகம் முழுவதும் வந்து தேர்தல் நேரத்துல பேசும் பொருளாக மாறியதனால் அமைச்சர் அவர்கள் வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, அதை பரிசீலனைக்கு எடுத்து உங்களுடைய கோரிக்கைகளை வந்து அரசு வந்து ஏற்கிறது. முதல் கட்டமாக ஒரு 1000 செவிலியர்களை வந்து பணி நியமன ஆணையை வந்து வழங்குறோம். அது மட்டும் இல்லாம சம்பள உயர்வு, மகப்பேறு காலங்களில் விடுப்பு, நிரந்தர பணியாளர்களுக்கு என்ன சலுகைகள் கொடுக்கப்படுதோ அதே இது வந்து உங்களுக்கும் கொடுக்கப்படும் அப்படிங்கிற ஒட்டுமொத்த கோரிக்கைகளையும் ஏற்று வண்ணமாக வந்து நிறைவேற்றி தருவதாக உறுதியளிச்சிருக்கிறாரு. அப்படி வந்து உறுதியளிக்கிறத வந்து இவங்க சங்க நிர்வாகிகள் சங்கத்தின் சார்பாக அனைவரும் செவிலியர்கள் தரப்புல இருந்து எல்லாருமே வந்து ஏத்துக்கிட்டாங்க. ஏத்துக்கிட்டதன் அடிப்படையில தற்போது அந்த போராட்டம் வந்து வாபஸ் பெற்றிருக்காங்க.
இப்ப மாண்புமிகு மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் இப்ப இந்த கோரிக்கைகளை ஏற்று வந்து பரிசீலித்து நாங்க பணி நிரந்தரம் பண்றோம்னு சொல்லியிருக்காங்க சார். இப்ப இந்த துறை மட்டுமே இல்லை, பள்ளி கல்வித்துறையா இருக்கட்டும், அதுல ஆசிரியர்கள் ஜாக்டோ சங்கம், துப்புரவு பணியாளர்கள் உள்ள அந்த ஒரு சங்கம், கௌரவ விரிவுரையாளர்கள் காலேஜ் கெஸ்ட் லெக்சரர்னு சொல்ற அந்த ஒரு சங்கம், இந்த மாதிரி போக்குவரத்து சங்கம், மின்வாரியத்துறை சங்கம், இவங்க பல பேர் வந்து போராட்டம் பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க. எங்களுக்கு எல்லாமே ஒப்பந்த அடிப்படையில போட்டதை பணி நிரந்தரம் பண்ணி கொடுங்க அப்படிங்கிறத. இதை ஏன் வந்து அரசு வந்து தட்டி கழிச்சு போய்கிட்டே இருக்குது? இது என்ன ஒரு காரணத்துக்காக இதை வந்து தட்டி கழிக்கிறாங்க சார்?
அது வந்து என்ன அப்படின்னு பார்த்துட்டாங்க, அரசை பொறுத்த வரையும் ஒரு நிதி பற்றாக்குறையா இருக்கும். அதை வந்து முறையா சம்பளம் கொடுக்கணும், ரிட்டையர்மெண்ட் ஃபங்க்ஷன் இது அமௌண்ட் கொடுக்கணும், இந்த மாதிரி நிதி சுமைகள் இருக்கிறதுனால அவங்க இந்த மாதிரி நிறையா கோரிக்கைகளை வந்து ஏற்றுக்கிட்டு நடத்துறதுக்கு அதை சிரமப்படுறதுனால அந்த மாதிரி ஒரு சிக்கல்கள் வந்து இருக்கலாம். இப்போ நீதிமன்ற உத்தரவெல்லாம் வந்து பிறப்பிச்சிருக்காங்க. உதவி கௌரவ விரிவுரையாளர் பணிக்கெல்லாம் வந்து நிரந்தரம் செய்யணும் அப்படின்ட்டு நீதிமன்ற உத்தரவெல்லாம் வந்து வந்துச்சு.
அதுல கூட ஒரு லெக்சரர் கூட சூசைட் பண்ணியிருக்கிறாரு. இந்த மாதிரி பணி நிரந்தரம் பண்ணலை, குடும்ப சூழ்நிலையில கூட ரொம்ப கஷ்டப்படுறேன்னு கூட சூசைட்லாம் பண்ணியிருக்கிறாரு. நீங்க சொல்ற இதுல
இப்போ தமிழ்நாட்டுக்குள்ள வேலை வாய்ப்பு சம்பந்தமா வந்து தொடர்ந்து ஒரு சரியான நிலைப்பாடு இல்லாம தான் அந்த அரசு வந்து செயல்பட்டு. திமுக ஆட்சி காலம் வந்தாக்க தேர்தல் வாக்குறுதியா வந்து என்ன சொன்னாங்க? வேலை வாய்ப்புல நாங்க வந்து குறையே இல்லாம பூர்த்தி செய்வோம் அப்படிங்கிறதான் வந்து வாக்குறுதி வந்து கொடுத்தாங்க. ஆனா இன்னைக்கு வந்து ஒப்பந்த பணியாளர்களை அதிகமா ஒவ்வொரு அரசு துறைகள்லையும் எடுத்துவிட்டு வேலை குளறுபடி வந்து நீடிச்சுக்கிட்டு இருக்கு. அது வந்து வரும் காலங்களில் அரசு வந்து கவனம் எடுத்து துறை வாரியாக இருக்கக்கூடிய பிரச்சனைகளை வந்து சரி செஞ்சாங்கன்னா நல்லா.
இல்ல, இது வந்து இந்த அரசு மட்டும் இல்லை சார், எந்த அரசு வந்தாலுமே பாதிக்கப்படுறது என்னமோ நம்மள மாதிரி பொதுமக்கள் தான் நினைக்கிறேன். ஏன்னா அவங்க தான் ஓகே எப்படியாச்சும் கவர்மெண்ட் வேலையில போயிடணும் அப்படின்னு ஒரு ஒப்பந்த அடிப்படையில போயிட்டோம்னா கூட அதுல இருந்து ஒரு பணி நிரந்தரம் பெற்றலாம்னு தான் ஒரு
இல்ல, ஒப்பந்த அடிப்படையில இந்த செவிலியர் சங்கத்தை பொறுத்தவரைக்கும் ஒப்பந்த துறையில எடுத்தது வந்து அதிமுக ஆட்சி காலத்துல. அதை வந்து கோரிக்கையை வந்து இப்ப போராட்டம் பண்றாங்க. அந்த கோரிக்கையை ஏத்துக்கிட்டு அவங்கள வந்து படிப்படியாக பணி நிரந்தரம் செய்யறது வந்து திமுக ஆட்சி காலத்துல. அது வந்து மக்களுடைய கோரிக்கையை வந்து எடுத்துக்கிறாங்க தான், அரசு வந்து எடுத்துக்குதான். அப்படியே ஒட்டுமொத்தமா வந்து நம்ம வந்து எதிர்ப்பு தெரிவிச்சிட முடியாது.
தமிழக அரசின் அரசு சார்ந்த பல துறைகளில் ஒப்பந்த அடிப்படையில் பணிபுரியும் பணியாட்கள் அனைவரும் அவரவரது சங்கங்களின் முன்பாக கோரிக்கை வைத்து பல போராட்டங்களை நடத்தி வருகின்றனர். இருந்த போதிலும் தமிழக அரசு அவர்களுடைய கோரிக்கைகளை ஏற்று சில நிபந்தனைகளுடன் பணிகளை பணி நிரந்தரம் செய்து கொண்டுதான் இருக்கின்றது. இருந்த போதிலும் இன்னும் கூடுதல் அக்கறை எடுத்து பணியாளர்களின் போராட்டத்தை செவி கொடுத்து கேட்டு பணியாளர்களின் பணியை பணி நிரந்தரம் செய்திட வேண்டும் என்று இந்த காணொலி வாயிலாக கேட்டுக்கொள்கிறோம். ஏனென்றால் படித்த இளைஞர்கள் பல பேர் வேலைவாய்ப்பு இல்லாததால் பல திருட்டு சம்பவங்களாக இருக்கட்டும், மற்ற வழிப்பறிகளாக இருக்கட்டும், அரசுக்கு தீங்கு விளைவிக்கக்கூடிய பல குற்ற செயல்களை செய்து வருவது இந்த ஒரு வேலைவாய்ப்பு இல்லாத ஒரு காரணமாகத்தான் கூறப்படுகின்றது. எனவே தமிழக அரசு மக்கள் அனைவருக்கும் வேலை வாய்ப்புகளை அதிகப்படியாக ஏற்படுத்தி கொடுக்க வேண்டும் என்றும், அரசு சார்ந்த ஒப்பந்த தொழிலாளர்களுக்கு பணி நிரந்தரம் செய்து கொடுக்க வேண்டும் என்றும் அரசு முன்னெடுத்து செய்து தர வேண்டும்.